வணக்கம், இது சுவிஸ் நியூஸ் செவன் செய்திகள். செய்தி தொகுப்பில் ஜெராட். பறவை காய்ச்சல் ஆபத்து அதிகரிப்பு, சுவிஸ் அரசு புதிய விதிமுறைகளை அறிவிப்பு. ஐரோப்பா மற்றும் சுவிட்சர்லாந்தில் பறவை காய்ச்சல் பரவி வருவதால் சுவிட்சர்லாந்து முழுவதும் தடுப்பு முயற்சிகளை மத்திய அரசு வலுப்படுத்தி வருகிறது. சுவிட்சர்லாந்தில் பறவை காய்ச்சலை கட்டுப்படுத்த மத்திய உணவு பாதுகாப்பு மற்றும் கால்நடை அலுவலகம் தடுப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்தி வருகின்றது. நவம்பர் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெளியிடப்பட்ட கட்டளை திருத்தப்பட்டு நவம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமலுக்கு வரும் புதிய விதிமுறைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கத்திலிருந்து சுவிட்சர்லாந்தில் உள்ள பல காட்டுப் பறவைகள் பறவை காய்ச்சலுக்கு சாதகமான சோதனை செய்துள்ளது. இருப்பினும் நவம்பர் இருபத்தி ஒன்று அன்று சென்ட் காலனில் வில் நகரை குளத்தில் கண்டறியப்பட்ட வழக்குகள் ஒரு முக்கியமான தனித்துவமான அம்சத்தை கொண்டுள்ளது. பாதிக்கப்பட்ட வாத்துகள் மற்றும் அன்னங்கள் புலம்பெயர்ந்த பறவைகள் அல்ல, ஆனால் இந்த குளத்தில் நிரந்தரமாக வாழ்கின்றன என்று சிவில் பாதுகாப்பு மற்றும் பேரிடர் உதவிக்கான மத்திய அலுவலகம் வெள்ளிக்கிழமை மாலை ஒரு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னர் கவனிக்கப்பட்ட நிகழ்வுகளிலிருந்து வேறுபட்ட இந்த நிலைமை ஐரோப்பாவில், குறிப்பாக சுவிட்சர்லாந்தில் தற்பொழுது இருக்கும் புலம்பெயர்ந்த இனங்கள் மத்தியில் வைரஸ் பரவலாக பரவி வரும் நேரத்தில் ஏற்படுகிறது. இதனால் கண்காணிப்பு பகுதி சுவிட்சர்லாந்து முழுவதும் விரிவுபடுத்தப்படும். மேலும் எதிர்காலத்தில் சுவிட்சர்லாந்தில் உள்ள அனைத்து கோழி வளர்ப்பவர்களுக்கும் சீரான பாதுகாப்பு நடவடிக்கை பொருந்தும். கோழி பண்ணையில் வைரஸ் அபாயத்தை குறைப்பதற்காக காட்டுப் பறவைகள் மற்றும் வீட்டுக் கோழிகளுக்கு இடையிலான எந்த ஒரு தொடர்பையும் தடுப்பதே இந்த நடவடிக்கையின் நோக்கமாகும். எமது விரிவான செய்திகளை triple W dot Swiss news seven dot com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.